ரெடி
போகலாம்.
போடலாம்.
அன்பும் பண்பும் நிறைந்த அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி ரஹ்மான் சாருக்கும் நன்றி, இந்திராணிக்கும் ரொம்ப நன்றி. அன்பு கரங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்கள் நம்ம குடும்பம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக அழகாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த வகையில் வந்து நமக்கு இது போல் சிறப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். ஆகவே எனக்கு இந்த தமிழ்நாட்டில் இதான் முத முறை எனக்கு பிறந்த நாளை இந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினதுக்கு அனைவருக்கும் நன்றி. அன்பு கரங்களுக்கும் நன்றி.
ஆ
அண்ணா கொஞ்சம் ஒட்டி நில்லுங்கண்ணே, ஒட்டி நில்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஒரே நிமிஷம்.
ஆ
இந்த வருஷத்தில் இரண்டு முறை சிறப்பாக தமிழ்நாடு வந்து எல்லாவோட கலைஞர் மனசுலையும் பதிவு இருக்கிற எங்கள் அன்பண்ணன், எங்களுடைய மலேசியாவின் கலங்கரை விளக்கம்.
ஆ
தமிழ்நாட்டிலிருந்து எந்த ஒரு கலைஞன் மலேசியா போனாலும் தெரிந்தவர் தெரியாதவர், அவர் ஒரு கலைஞன் அப்படின்னு தெரிஞ்சால் போதும், தமிழ்நாடு கலைஞன் தெரிஞ்சால் போதும், அண்ணன் மாதிரி அரவணைக்க ஆளே கிடையாது.
நில்லுங்க.
இவ்வளவு அன்பு உள்ளவங்களை இங்கே சேர்த்திருக்க அண்ணனுக்கு இன்றைக்கி பிறந்தால் அவரு கூட நாங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இந்த நாள் ரொம்ப இனியதான நாள் என்பதை மகிழ்ச்சி தெரிவித்து ஹாப்பி பர்த்டே டு யூனா.
Thank you.
அந்த ஃபேனை ஃபேனை போட்டுருங்க. அந்த ஃபேனை போட்டுருங்க.
Thank you thank you thank you
Indira Indira மலேசியாவிலேருந்து India வந்து இந்த பிறந்த நாளை கொண்டாடும் எங்கள் அன்பு கரங்கள் குடும்பத்தின் தலைவர், அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு அண்ணன் சிவநாதன் அண்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அண்ணன் எப்பயுமே சந்தோஷமா மன நிம்மதியோட நல்ல ஆரோக்கியத்தோட இப்போ இருக்கிறத விட இன்னும் எல்லா வளமும் நலமும் பெற்று அவர் வாழ்க்கையில என்னென்ன நினைக்கிறாரோ எல்லாம் நடந்து சந்தோஷமா இருக்க அகில உலகத்தில் இருக்க அத்துணை கலைஞர்கள் சார்பாகவும் அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டேனா.
thank you thank you thank you. வணக்கம் வணக்கம். அன்பு கரங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு சிறப்பான வணக்கம். இன்று எனக்கு பிறந்த நாள். இதான் முதல் டைம் நான் வந்து தமிழ்நாட்டில் பிறந்த நாள் கொண்டாடுறேன். பாருங்கள், நம்ம அன்பு கரங்கள்னால இந்த மாதிரி நிறைய நட்புகள் நமக்கு கிடைக்கிது. நம்ம சிங்கப்பூருக்கு போனாலும் மலேசியாவுக்கு வந்தாலும் இந்தியாவுக்கு வந்தாலும் நம்மளை விட மாட்டாங்க. அங்கே உள்ள கலைஞர்கள் அவ்வளோ ஒரு நம்ம ஊடகத்தில் உள்ள அனைவரும் ஒரு அற்புதமான கலைஞர்கள். நல்ல அன் அதாவது நம்மளோட ஊடகத்தோட பேரே அன்பு கரங்கள் அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிரூபிக்கிறாங்க அன்பு கரங்கள் என்று. ஆகவே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதோட ரெண்டாவது வாட்டி போகிறேன். ஒன்பதாம் மாதம் வந்தேன், இதோட பதினோராம் மாதம் வரேன். ஒன்பதாம் மாதமும் சரியான வரவேற்பு. இப்போ ரெண்டு மாதம் கழித்து வந்து கூட என்னை விடலை, என்னை அப்படி பார்த்துக்கிறாங்க. இந்த அன்பு உள்ளங்களை நான் சம்பாரித்து வச்சுருக்கேன். எனக்கு அதில் வந்து உண்மையே ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம அன்பு கரங்கள் இல் அனைவருக்கும் சிறப்பான நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அன்புக்கரங்கள் ஊடகத்தின் வாயிலாக இருந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகராகவும் அதே மாதிரி அவருடைய குணம் கொண்டதனால் இவ்வளவு பேரையும் சந்திச்சிருக்காரு.
ம்
அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்களை
ஊடகத்தில் காலையிலிருந்து இன்ன வரைக்கும் விடாமல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு மற்றும் வீடியோக்கள்லாம் பிரமாதமாக எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் பெரும்பாலும் போடுவேன். ஆனால் இன்றைக்கி நான் பார்த்து நானே மெய் மறந்து போயிட்டேன். என்னடா இந்த அளவுக்குலாம் வீடியோ எடிட் பண்ணி போடுறாங்க பாருங்கள். நம்ம கலைஞர்கள்லாம் சாதாரண கலைஞர்கள் இல்லை, அன்பு கரங்களில் உள்ளவங்க. ஆகவே வாழ்த்து சொன்னவங்களுக்கும் வீடியோ செஞ்சு போட்டவங்களுக்கும் அனைவருக்குமே அன்பு கரங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.